ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வசந்த கால சிந்தனைகள் என்கிற தலைப்பிலே மூன்றாவது நாளாக நாம் என்ன செய்ய போகிறோம்? நாமே ஆலயமாக அல்லது நாமே கோவிலாக என்கிற அந்த கருத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம தியானிப்பதற்கு முன்பாக ஒரு நிமிடம் நாம் எல்லாரும் ஜெபம் பண்ணுவோமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காக நன்றியோடு நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த உபவாச நாட்களிலே ஆண்டவரே, இந்த வசந்த காலங்களிலே அல்லது ஆண்டவரே எங்களுக்கு குறிக்கப்பட்ட இந்த லெந்து எனும் காலங்களிலே ஆண்டவரே, நாங்கள் எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்க்கவும், எங்களுடைய ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கிறிஸ்தவ வாழ்விலே உம்மோடு கூட இன்னும் கிட்டி சேரவும் ஆண்டவரே, இந்த ஒவ்வொரு நாளும் இந்த காலையிலே எங்களுக்கு தருகிற இந்த நல்ல சிந்தனைக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, தொடர்ந்து எங்களையும் எங்களோடு கூட நீர் பேசும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பானவர்களே, வசந்த கால சிந்தனையிலே இந்த மூன்றாவதாக நாமே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறபடியினாலே, தேவன் நம்மிலே வாசம் பண்ண விரும்புகிறபடியினாலே, தேவன் வாசம் பண்ணுகிற ஒரு தேவாலயமாக, ஒரு கோவிலாக முதலாவது நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும். அப்படி நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டுமானால் நாம் இடிந்து கிடக்கிற நம்முடைய ஆவிக்குரிய வாழ்விலே என்னென்ன பகுதிகள் சீர்கெட்டு கிடக்கிறது, என்னென்ன பகுதிகளை நாம் சரி செய்ய வேண்டும் என்று போன வருடத்திற்கும் இந்த வருடத்திற்கும் இடையிலே நம்முடைய வாழ்வு எப்படி இருக்கிறது என்பதை குறித்து முதல் நாளிலே தியானித்தோம். இரண்டாவது நாளிலே நம்முடைய ஜெப வாழ்வை குறித்து நம்ம சிந்தித்தோம். இன்று நம்முடைய சிந்தனைக்கு நம்ம ஒரு காரியத்தை, முக்கியமான ஒரு காரியத்தை எடுத்துக்கொள்ள போகிறோம். நம்முடைய சரீரமாகிய நம்முடைய ஆலயத்திலே ஆண்டவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ண வேண்டுமானால் நம்முடைய தியான வாழ்வு மிக நேர்த்தியாக அமைய வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. தியான வாழ்வு என்றால் என்ன? தேவனுடைய வேத வசனங்களை, வார்த்தைகளை நாம் கிரமமாய் எடுத்து ஒவ்வொரு நாளும் காலையிலே இந்த வசந்த காலங்களிலே கூடுதல் நேரம் செலவழித்து, காலை மாலை நேரம் கிடைத்தால் மதியம், ஒருவேளை வீட்டில் இருக்கிறவர்கள் மத்தியான நேரத்தில் கூட கொஞ்சம் நேரம் தியானிக்கலாம். அல்லது வேலைகளுக்கு செல்லுகிறவர்கள், அரசு வேலை, தனியார் வேலைகள், இவ்விதமான வேலைகளுக்கு செல்லுகிறவர்கள் காலையில் அதிகாலையில் எழுந்து நேரப்பட இந்த வேதத்தோடு நீங்கள் அமர்ந்து கொண்டு வேத வசனத்தை தியானிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது இந்த வசந்த காலத்திலே நாம் தேவையில்லாத கிளைகள், தேவையில்லாத இலைகளை எல்லாம் உதிர்த்து விட்டு புதிய தளிரடித்து நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வு செழித்து துளிர்விட்டு வசந்த காலமாய் இது மலர வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையிலே தியானம் மிக அவசியமாய் இருக்கிறது. நம்ம எதை யோசிக்கிறோமோ, எதை சிந்திக்கிறோமோ, எதை நம்ம திரும்ப திரும்ப அசை போட்டு பார்க்கிறோமோ அதற்கு பெயர் தான் மெடிடேஷன் அல்லது தியானம் என்று பொருள்படுகிறது. நாம தியானிப்பதற்கென்று ஆண்டவர் நம்முடைய தாய்மொழியிலே நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தை அவர் கொடுத்திருக்கிறார். இது அவருடைய எழுத்துக்கள், இது அவருடைய வார்த்தைகள். ஆகவே இந்த வார்த்தைகளை திறந்த மனதோடு நாம் வாசித்து இந்த வார்த்தையின்படியே நம்முடைய வாழ்வை நாம் சீரமைத்துக் கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது இதை குறித்து அவர் சொல்லுகிறார். வாலிப வயதிலே ஒரு வாலிபன் தன் வழியை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டுமானால், தன்னுடைய இருதயத்தை சுத்தமாய் வைத்துக் கொள்ள வேண்டுமானால் தேவனுடைய வசனத்தின்படி அவன் தன்னை காத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். அப்போ ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்தை வாசித்து இதை யோசித்து தியானித்து இந்த வசனத்தில் என்ன எழுதியிருக்கிறதோ அதன்படி நாம் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். நாம் நம்மை நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உலகத்திலிருந்து உண்டாகிற அசுத்தங்களுக்கு, இந்த உலகத்திலிருந்து உண்டாகிற ஆசாபாசங்களுக்கு, இந்த உலகத்திலிருந்து உண்டாகிற சிற்றின்பங்களுக்கு நான் நம்மை விலக்கி பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்று ஆண்டவருடைய வேதம் இங்கே நமக்கு சொல்லுகிறது. ஆகவேதான் வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தி சுத்தமாக்கி கொள்வான், உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறதுனால் தானே என்று அங்கே அவர் எழுதி பார்க்க மாத்திரமல்ல, அவர் சொல்லு தன்னுடைய அனுபவத்தை சொல்லுகிறார். ஆண்டவரே, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வார்த்தைகளை என் இருதயத்திலே வைத்து வைத்தேன். என் இருதயத்திலே வைத்தேன் அப்படின்னு சொல்றதை விட என் இருதயத்திலே வைத்து வைத்தேன் என்றால் என்ன பொருள்? என் இருதயத்திலே நான் அதை வைத்திருக்கிறது மனப்பாடமாகவோ அல்லது என்னுடைய இருதயத்திலே அந்த வார்த்தைகளை நான் அப்படியே நான் மனப்பாடமாக வைக்கிறது மாத்திரமல்ல, அந்த இருதயத்திலே இருக்கிற அந்த வசனத்தின்படி நான் என்னை காத்து கொள்கிறேன். ஆகவேதான் ரெண்டு முறை அந்த வார்த்தை வைத்து வைத்தேன், நான் உம்முடைய வசனத்தின்படி என்னை நான் காத்துக் கொள்ளுகிறேன் ஆண்டவரே, நான் என்னை சுத்திகரித்துக் கொள்ளுகிறேன் ஆண்டவரே என்று சொல்லி அந்த வேத வசனங்கள் அங்கே நமக்கு சொல்லுகிறது. அப்போ இந்த மூன்றாவது நாள், இந்த மூன்றாவது நம்முடைய சிந்தனை, வசந்த காலத்திலே நாம் நம்மை நம்முடைய காரியங்களை நம்ம சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய இருதயமாகிய ஆலயம், கோவில், நம்முடைய வாழ்வு நம்முடைய கோவிலாக நாம் வைத்திருக்கிற இந்த காரியங்களை நாம் சுத்திகரித்து ஆண்டவர் தங்குகிற ஆலயமாய் நாம் மாற வேண்டுமானால் வேத வசனத்தின்படி நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். அந்த நாட்களிலே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய கிறிஸ்தவம் தலை தோங்கி இருந்தது. ஆவிக்குரிய கிறிஸ்தவம் கிறிஸ்தவம் என்பது மிக வேகமாக வளர்ந்து வந்த காலகட்டம் அது. அந்த நாட்களில் இருந்த பரிசுத்தவான்கள் சொல்லுவார்கள், கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாம் முன்னேறி கடந்து வர வேண்டுமானால் ரெண்டு காரியங்கள், அதாவது ஒரு ட்ரெயின் விபத்தில்லாமல் அந்த ரயிலில் செல்வதற்கு ரெண்டு தண்டவாளங்கள் இருக்கிறது போல நம்முடைய வாழ்வு, கிறிஸ்தவ வாழ்வும் ரெண்டு காரியங்களை வைத்திருக்கு. ஒன்று புற வாழ்வு, புற வாழ்வு, இன்னொன்று அக வாழ்வு.
tamil இலக்கியத்தில் கூட பாருங்க, அகநானூறு புறநானூறு என்று சொல்வார்கள். புறம்பே நம்ம வாழ்கிற வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை, அகத்திலே நாம் வாழ்கிற கிறிஸ்தவ வாழ்க்கை. இன்னைக்கு புறம்பே வேஷமிட்டு மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். புறம்பே நாம் நம்மை கிறிஸ்தவர்களாய் காட்டிக்கொள்ள பல காரியங்களை வைத்திருக்கிறோம். வேதாகமம் வைத்திருக்கிறோம், கழுத்திலே சிலுவை அணிந்திருக்கிறோம், நம்முடைய பக்தியாய் நாம் நடந்து கொள்கிறோம், ஆலயங்களுக்கு ஒழுங்காய் செல்லுகிறோம், கிறிஸ்தவத்திற்கு அடுத்த சடங்காச்சாரங்கள் சமய காரியங்களிலே நாம தீவிரம் காட்டுகிறோம், ஊழியங்களுக்கு அதிகமாய் நாம் காணிக்க, இதெல்லாம் நம்முடைய கிறிஸ்தவ புற வாழ்வு. இந்த புற வாழ்வை வைத்து நம்முடைய அக வாழ்வை சரியாய்த்தான் இருக்கிறோம் என்று நாம் திட்டமிடக்கூடாது. நம்முடைய அக வாழ்வு என்பது நம்முடைய ஒரிஜினல், நம்முடைய அந்தரங்கம், நம்முடைய செல்ஃப் கேரக்டர் அண்ட் கான்டக்ட், அதுல நம்ம சரியா இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ரயில் தண்டவாளத்துல ரயில் சரியாய் போகும் போல ரெண்டு காரியங்களையும் நம்ம சீர்தூக்கி பார்த்து கொண்டே வர வேண்டும். அப்ப இந்த லெந்தனும் கால் காலங்கள், இந்த வசந்த காலத்துல நாம செய்ய வேண்டிய காரியம், நம்முடைய அந்தரங்க வாழ்வு, நம்முடைய அக வாழ்வு கிறிஸ்தவ குண குணாதிசயங்களோடு இருக்கிறதா, கிறிஸ்தவ தன்மையோடு இருக்கிறதா, நம்முடைய அகத்திலே நாம கிறிஸ்தவர்களாய் வாழ்கிறோமா, சுத்தமாய் பரிசுத்தமாய் வாழ்கிறோமா என்பதை நாம தியானிக்க வேண்டிய, நாம கண்டுகொள்ள வேண்டிய, ஆய்வு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த நாளிலே நம்ம இந்த வசந்த கால சிந்தனையிலே எனக்கு பிரியமானவர்களே, என்னுடைய அக வாழ்வு கிறிஸ்தவ வாழ்வாய் இருக்க வசனத்தை அதிகமாய் தியானித்து கை கொள்ள வேண்டும். ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திற்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, நாமே கோவிலாக இருக்கிறோம் என்று ஆண்டவரே ஒன்னு கொரிந்தியர் மூன்று பதினேழிலே சொல்லுகிறது போல, ஆண்டவரே என்னுடைய கோயிலை ஆண்டவரே நான் எங்களை பரிசுத்தமாய் நாங்கள் வைத்துக் கொள்ள ஆண்டவரே இந்த வசந்த காலத்துல ஆண்டவரே அதிகமாய் தியானித்து எங்கள் வாழ்வை சரி செய்து கொள்ள, எங்கள் அக வாழ்வை சரி செய்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு அனுகிரகம் செய்வீராக என்று சொல்லி மன்றாடுகிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் எங்களை காத்துக் கொள்வீராக. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே உம்முடைய வேதத்தை தியானிப்பதிலே நாங்கள் கடந்து செல்ல ஆண்டவரே இனி வருகிற ஆண்டவரே நாற்பத்தி மூன்று நாட்களும் அதிகமாய் வேதத்தை கற்றுக்கொள்ள ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே தியானிக்க உதவி செய்யும். ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொருவருடைய ஆவிக்குரிய வாழ்வையும் தட்டி எழுப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் முழுவதும் வசனத்தை தியானிப்பதிலே அதிக அக்கறை செலுத்துங்கள். உங்கள் அக வாழ்வை மதிப்பிட்டுக் கொள்ளுங்கள். அது உங்களை கடைசி வரை பாதுகாக்கும். ஆண்டவருடைய கிருபை உங்கள் யாவரோடும் இருப்பதாக. ஆமேன்.